ஆ சொல்லுங்கண்ணே. முதல்ல ஏஜில் பண்ணுறது எனக்கே போர் அடிச்சு. இப்போ நான் வந்து வேணான்னு முடிவு எடுக்கிறேன், எனக்கே போர் அடிக்குது. ஸோ சில சமயம் ரொம்ப நல்லா இருக்குது கதை, அதை நிர்பந்திக்குது. விஷயம் என்ன ஆகிடுதுன்னா, வர்ற எல்லாருமே உங்களுக்கு பேரம்பேத்தி இருக்கான்ற வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. நானும் எதுக்கு அந்த கேட்டை ஓப்பனாக வச்சுருக்கேன்னா, சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சுன்னா ஒரு சில கதைகள் வந்து இப்போ maharaja வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி இல்லைப்பா எனக்கு வேண்டாம், எனக்கு இல்லை ஒரு பதினாறு பதினேழு வயசு பொண்ணு எனக்கு பொண்ணாக அடிக்கிற மாதிரி நான் அடிக்க வேணாம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், நான் இந்த கதையை மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும்போது அதை வந்து, ஏன்னா இதுக்கு மாதிரி தான் மேரி கிறிஸ்மஸ் பண்ணேன். அதில் ஒரு முப்பது வயசு ஆள் தான் நான் அதில். ஸோ அதனால் ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, ஒரு ஆக்டராக நான் வந்து ஒரு ஒரு லாக் பண்ணிக்காமல் இருக்கிறதுல ஒரு ஃப்ரீடம் இருக்குதா நான் நினச்சிக்கிறேன் நான். அதனால் அந்த கேட்டை இன்னும் திறந்து வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
vijay sethupathy சார், ஐம்பது படத்தில் வெற்றி தோல்வி நிறைய பார்த்துருக்கீங்க. நூறு கோடி, இரநூறு கோடி, ஆயிரம் கோடி வரைக்கும் பார்த்துருக்கீங்க. அந்த சமயத்தில் உங்கள் மனநிலை எப்படி எப்படி இருக்குது அந்த வாரம்? அதே மாதிரி தோல்வி
இரநூறு கோடி ஆயிரம் கோடிலாம் பார்க்கவே இல்லை நான்.
உங்கள் வசூல்
அண்ணன் அண்ணன் நீங்கள் வாட சொல்லிடுறீங்க நினச்சிக்கிறாங்கண்ணே, உண்மையாக தர அண்ணன். எங்கள் பிரச்சனைலாம் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எவ்வளோ பேமெண்ட் பெண்டிங்கு, என்னெல்லாம் நடந்ததுன்னு அது அதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, சொன்னது பா போடாத செக்கு, கேட்காத காசுலாம் கணக்கு கேட்டிங்கன்னா நிஜமாக ஆச்சரியமாக இருக்கும்.
இது வசூல்
என்னதான் இருந்தாலும் படம் எடுக்க வராங்கல்ல, நம்புகிறாங்கல்ல, அதை மதிக்கிறது. வருத்தமாக இருந்தாலும் ஒரு ஒரு படம் எடுக்க வராங்கன்ற நம்பிக்கையில் தான் அது பண்ணுறோம். அவ்வளோ. நீங்கள் என்ன கேட்டீங்க?
வெற்றி தோல்வி அந்த மனநிலை எப்படி இருக்கு? வெற்றி வரும்போது அந்த வாரம் உங்க மனநிலை எப்படி இருக்கு? சில படங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு போகல, அந்த வாரம் மனநிலை
ஏதாவது நீங்கள் காரணத்தை அனலைஸ் பண்ணி முடிச்சிடலாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ சில சமயம் வந்து முன்னாடி தெரிஞ்சிடும், வேறு காரணம் வேறு. ஒருத்தரால் படம் உருவாச்சுன்னா ஒருத்தர் தவறு. ஒரு படம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தேவைப்படுறாங்க, தான் சூழல் தேவைப்படுது. அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த முறை தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிறோம், அவ்வளோதான் இருக்க வழியாக மற்றபடி இல்லை. சரியாக இருந்தாலும் ஏன் இது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதும், சரியில் இருந்த தவறு. இப்போ நைன்டி சிக்ஸ் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து பிரேம் சார் நான் ஃபோன் பண்ணேன், எல்லோரும் என்னை பாராட்டினாங்க. நான் பதினோரு மணி இருக்கு நான் பேசினேன். சார் நான் எங்கெல்லாம் கேரக்டர் விட்டு வெளியே போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? அவரும் ஒரு அஞ்சு இடம் சொன்னார். அது தெரிஞ்சுக்கிறது தான். அது ஒன்றும் வெற்றி அடைஞ்ச உடனே அதெல்லாம் சரி அப்படின்னு நான் நம்புறதில்லை. ஜென்ரலாக அது நல்லதும் இல்லை. வெற்றியும் தோல்வியும் காரணத்தை ஆராய்ந்து பார்ப்பது சிறப்பதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சார், புதுப்பேட்டையில் தொடங்கி maharaja ஐம்பது படங்கள் முடிச்சிட்டிங்க. தயாரிப்பாளர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாமே பண்ணிட்டீங்க.
நான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணல சார்.
இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலை வழங்கின
நான் ப்ரொடியூஸ் பண்ண தயாரிப்பாளர் தயாரிப்பாளர்.
சரி, இப்போ டைரக்டர் vijay sethupathy எப்போ பார்க்க போகிறோம்?
நிஜமாக ரொம்ப ஆசை இருக்குது, உண்மையாக வேறு மாற்றுக்கிறதுல ஆசை இருக்குது.
இன்னும் கொஞ்சம் பயம் இருக்குது. ஏன்னா அது சாதாரணமான வேலை இல்லை. இது ஒரு நாள் புரியும் போது நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் ரொம்ப ஆசை இருக்குது எனக்கும் வந்து கதை சொல்ல தெரியணும், அதை அந்த நாள் அந்த ஃப்ரேமுக்குள்ளே கதை சொல்ல தெரியணும், அந்த அறிவு வரணும். சேகரிக்கிறேன், புரியும் போது நான் வந்துடுவேன். அறிவு என்பது ஒரு கர்ப்பத்தை போன்றது, என்னைக்கா ஒரு நாள் டெலிவரி ஆகிடும். அது கர்ப்பத்தை வச்சு நான் நினைக்கிறேன்.
சார் சார் ஹலோ சார், இந்த ஓ இந்த ஐம்பது படத்தில் இந்த ஓடிடியில் பண்ணியிருக்கீங்கள நடுப்புற, அதுவும் சேர்ந்துருக்காதுல்ல?
ஐயா, எனக்கு எது ஓடிடியில் வந்ததுன்னு தெரியலையே.
ராஜு அனபில்ல ஆ இந்த- அந்த
ஆ அனபிலாம் தெரியலையே. கணக்கு இல்லை, கணக்கு எது சேர்த்து போட்டாங்கன்னு தெரியல.
படங்களுக்கு ஐம்பதா?
அதான் இல்லை, நான் கெஸ்ட் ரோல்லாம் எடுக்கல, என்னென்ன கணக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அனபல் சேர்த்து ஆனால் சேர்ந்துருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன், தெரியல. பட் ஆனால் கணக்கு ஆளுங்க போடும்போது அது சேர்ந்தா இருக்கா? ஆமாம், சில கெஸ்ட் ரோல்லாம் சேர்க்கல நாங்கள். ஓகே, இந்த ஒரு நிமிஷம் சார். நிறைவு அடையலை சார். நிறைவு அடைஞ்சிட்டா அது முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் சார். அது ஸ்டேட்மெண்ட்டுக்காக சொல்ல சார். இன்னமும் ஒரு ஒரு முறையும் கேமராமேன் நிற்கும்போது நிறைய கேள்வி நமக்கே இருக்குது சார். அது சில சமயம் படம் நடித்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம டிஜிட்டல் இருக்கிறனால சார், ஃபிலிம் இல்லை இல்லை சார். அதனால் வந்து சில சமயம் வேறு ஆங்கிள் அப்ரோச் பண்ணலாம், கேட்கலாம் முடியுது. ஒரு பெர்ஸ்பெக்டில் ஒரு சீன் அப்ரோச் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு வேற ஒரு ஆங்கிள் தோணுது, அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா தோணுது. போஸ்டர் வச்சுக்கலாம். மேரி கிறிஸ்மஸ் எனக்கு அந்த மாதிரி நிறைய எக்ஸ்ப நிறைய அனுபவம் இருந்தது. நான் ஸ்ரீராம் சாரோட நடிக்கும்போது ஒரு ஒரு நாலஞ்சு சீனுக்கு ஒரு ரெண்டு மூணு வேரியேஷன்ஸில் நடித்தோம் நாங்கள். ஸ்ரீராம் சார் எப்படின்னா அவர் ரொம்ப ஓப்பனாக இருப்பார். அதனால் vijay எனக்கு நீங்கள் பண்ணிவிடுங்க, இது நல்லாயிருக்கு, அதையும் பண்ணிவிடுங்க, நல்லாயிருக்கு, நான் எடிட்டிங்கில் டிசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார் அவர். ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா இதெல்லாம் கிடைக்கும். ஸோ எவ்வளோ கலை என்பது அதான், எவ்வளோ தேடினாலும் எவ்வளோ தோணினாலும் அது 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 அமிர்தம், அது வந்துக்கிட்டே தான் இருக்கும், அது வந்து குறையாது. ஸோ அதனால் அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் சார் ரொம்ப அழகு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தன்னிறைவு அடைதல் இல்லைன்னு நினைக்கிறேன் ஆர்ட் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் உங்களை வந்து என்ஹான்ஸ் பண்ணும், இல்லை என்கரேஜ் பண்ணும், இல்லை அதை வாழ்கிறத சுவை சுவையை வந்து ரசிக்க வைக்கும் நான் நினைக்கிறேன்.
vijay sethupathy சார், நீங்கள் நடித்த ஐம்பது படத்தில் தனிப்பட்ட முறையில் பிடிச்சிங்கன்னா கடைசி vivasayi எனக்கு, ஆண்டவன் கட்டளை, சூப்பர் டீலக்ஸ், அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரசித்து பண்ண படம் என்ன படம்? ரொம்ப கஷ்டப்பட்டு மன ரீதியாக உடல் ரீதியாக பண்ண படம் என்ன படம்?
நீங்கள் சொன்ன சார் நீங்கள் சொன்ன படம் கடைசி vivasayi இருக்குல்ல சார், ரொம்ப கஷ்டம் சார். அது ஸ்பிரிச்சுவல் வந்து உணர்றது இல்லையா சார், அதுக்கு பெரும் காலம் எடுக்கும். அது ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதை தொடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதை நான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் நான் நினைக்கிறேன். நான் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி அப்படியே ஏற்றுக்கிற ஒரு தன்மை வரணும். அது எனக்கு இன்னும் வாழ்க்கையில் வரல. ஆனால் அது பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது அது ஃபேக்காக பண்ணிடக்கூடாது, ரொம்ப மெனக்கெட்டேன். ஓரளவு நான் தொட்டான்னு நினைக்கிறேன். அது பண்ணும்போது எனக்கு எப்படின்னா, அங்கே மக்கள் வந்து என்னை நம்பினாங்க.
நான் விபூதி இங்கே வச்சுருந்தேன். அந்த சுருக்கு பையிலேருந்து அடிச்சுன்னா கையில் விபூதி வந்துடும். உள்ளே கை விட்டு இப்படி அடிச்சாலே வந்துடும். வரிசையில் நின்று என்ன வர வேணும்னு கேட்பேன். மழை பெய்யணும், மழை பெய்யும், காடு நல்லா இருக்கும் போங்க. அடுத்து என் புள்ள நல்லா போகும், புள்ள நல்லா படிக்கும் போ அப்படின்னு எல்லாம் விபூதி பூசிருக்கேன் நான். அதை நான் வந்து மனசார தான் நான் அதை செஞ்சேன். நான் அந்த கதாபாத்திரம் ரொம்ப ரசித்தேன். நான் எழுதுனத்தை மணிகண்டன் கேட்டேன், எப்படி தலை அதை எழுதுனீங்க அப்படின்னு. ஸோ அது ரொம்ப கஷ்டமானது. சூப்பர் டீலக்ஸும் சாதாரணமான விஷயம் இல்லை. அது ரொம்ப அது குமாரராஜான்னு ஒரு அந்த ஒரு மாபெரும் க அந்த டைரக்டர் இல்லாட்டி அந்த மாதிரி கதையை வேறு யாரும் நம்பி நான் போயிருப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த படம் நான் என்ன நம்பி போகவே இல்லை. பாலகுமார் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நிறைய படம் இருக்குது. அது சில சமயம் உங்களுக்கு படமாக தெரியாது. சில சீனில் போய் நிற்கும்போது எம்டி ஆகிடும். ஒரு இடம் இரவி பண்ணும்போது காத்திட்டு நான் கேட்டிருக்கேன். ஒரு சீன் பாபி அடித்து கொள்கிற சீன் ஒன்று இருக்கும். அன்றைக்கி எனக்கு வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் நடிக்க வரல, அன்றைக்கி நடிக்க வரல. நான் சொன்னேன், தலைவா நடிக்க என்னன்னு தெரியல தலைவா, வரல தலைவா, மைண்டில் ஒன்றுமே இல்லை தலைவா, வீட்டில் சண்டை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை தலைவா, கடன் தொல்லை இல்லை, ஆனால் ஏன் தெரியல தலைவா மைண்டு ரொம்ப எம்டியாக இருக்குது, நீங்கள் ஒரு நாள் மட்டும் என்னை பொறுத்துக்கிட்டு எதாவது காப்பாற்றுங்கன்னு. அன்றைக்கி வேறு சீன் எடுத்தார், அந்த சீனெல்லாம் நடிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு படம்னு இல்லை, ஒரு கேரக்டர்னு இல்லை, சில சமயம் ரொம்ப சாதாரணமான விஷயம். கூத்துப்பட்டில் முதல்ல போகும்போது நீங்கள் நடிக்கிறான்னு உங்களை அப்சர்வ் பண்ணுறது செக் பண்ண பண்ணுவாங்கன்னா எஞ்சி போய் அந்த சுவிட்சு போடுன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக சுவிட்சு போட்டு போயிடும்ல, பத்து பேர் முன்னாடி உட்காந்துக்கும் எஞ்சி போய் சுவிட்சு போடும்போது ரொம்ப கான்சியஸ் ஆகிடும். அதுவே நடிப்பு தான் சொல்லப்படுது. ஸோ நடிப்புங்கிறது மிக அற்புதமான காட்சியோ கஷ்டமான காட்சியோ அழுது நடிக்கிறவங்க எல்லாமே அதுக்குள்ளே பொருந்தும், அந்த நிலையில் உட்காரதான் பொருந்தும். ஸோ அப்படி எல்லாத்தையும் சாதாரணமாக எடுத்துக்க முடியல. இப்போ இந்த படத்துலேயே சில காட்சிகள்லாம் இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ நீங்கள் கல் தூக்கி போடுறது பார்த்தீங்களா, ஒரு கடைசியில் ஒன்று பார்த்தீங்களா, அதில் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ், அதில் அவ்வளோ கணக்கு இருக்குது. நீங்கள் கதை பார்த்துட்டு வரும்போது அந்த இடத்துல உங்களுக்கு அத்தனை சேர்ந்து வந்துடணும். நான் அதை தொட்டுடணும் உங்களுக்கு. நான் அதை கொடுக்கலன்னா அந்த இடத்துல நான் உங்களை நான் என்னமா வந்து ஏமாற்றிக்கிறேன்னு அர்த்தம். ஸோ அதனால் இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குன்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை.